வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். 405 411 first trial number, second trial number 172 053. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 5/9/2024 இன்றைக்கி result 649 722. ஓகேங்களா, ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோம். இதுலேயே வின்னிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. 722 result ஃபுல்லுமே இதுலேயே வந்துருச்சு, பிசிலேயே வந்துருச்சு. நம்ம பி போர்டில் வந்து பார்த்தோன்னா ரெண்டாம் நம்பர் வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதேமாதிரி சி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், பிசியில் நம்ம ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மரம் வெற்றி கிடைக்குன்னு சொன்ன மாதிரி அற்புதமான வெற்றி. இல்லை ஏழாம் நம்பர் வந்து பார்த்தோன்னா ஏ போர்டு நமக்கு போர்டு மாதிரி கிடைச்சிருந்தாலும் நமக்கு மூணு நம்பருமே இதுக்குள்ளுமே அமைஞ்சது. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வெற்றி. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏபியில் 72 ஒரு அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க. அதேமாதிரி ஏசியில் ஒரு 72 ஒரு அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க. ஸோ ஏபியும் ஏசியும் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இது பெண்டிங் நம்பர்ஸில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம வின் பண்ணிட்டோம். அதேமாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரியே பி போர்டில் ரெண்டாம் நம்பர் சூப்பராக வந்துருச்சு. ஸோ நம்ம டார்கெட் பண்ண எல்லா நம்பருமே அற்புதமான வெற்றி. நேற்று பொறுத்தவரை ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் ஏழாம் நம்பர் மட்டும்தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க பாருங்கள், ஏழாம் நம்பர் சூப்பராக வந்து பாஸ் ஆயிருச்சு நேற்று ரிசல்ட்டில். அதேமாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் கொடுத்துருந்தேன். ரெண்டாம் நம்பர் ஒன்று மட்டும் தான் கொடுத்துருந்தேன், வேறு எந்த நம்பருமே கொடுக்கல. அதை அப்படியே டார்கெட் பண்ணி கொடுத்தா அதுவும் பாஸ் ஆயிருச்சு. ஏ போர்டில் 7, பி போர்டில் 2. நம்ம டார்கெட் பண்ண ரெண்டு நம்பருமே ஒரு அற்புதமான மாஸ் வின்னி நம்ம எடுத்துருக்கிறோம். ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வெற்றி பெற்றிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நம்பரே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result 722. நம்ம வந்து 72 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் பாஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 72 அப்படிங்கிற ஒரு செட்டு பாஸ் பண்ணிட்டோம். இந்த 72 டபுள்ஸில் வந்ததுனால, ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு வந்து 72ங்கிற ஏபியும் பாஸ், ஏசியும் பாஸ். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம இதில் வாங்கிட்டோம். மூணு நம்பருமே இதுலேயே வந்து நமக்கு வின்னிங் வந்துச்சு. 3 டிஜிட் ஃபுல்லாகவே இதுக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா, நம்ம பிசியில் கொடுத்துருந்தோம், போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டா கொடுக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு தில்லுக்கு துட்டா கிடைச்சிருக்கு. ஓகேங்களா, ஸோ 722 ரிசல்ட்டுக்கு நம்ம ஏழாம் நம்பரை கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா போர்டு சேஞ்ச் ஆகி நமக்கு ஏ போர்டில் உட்காந்துச்சு.
ஆனால் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 போர்டில் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. 722 ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் வச்சிருப்பீங்க. அதில் ரெண்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா ஒரு 3 டிஜிட்டாவது கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பிசி வந்து இன்றைக்கி 22 டபுள்ஸில் அடிச்சிட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? 22க்கு நம்ம வந்து ஒரு 27 கொடுத்துருந்தோம், ஒரு 72 கொடுத்துருந்தோம், ஒரு 12 கொடுத்துருந்தோம், ஒரு 62 கொடுத்துருந்தோம், ஒரு 21 கொடுத்துருந்தோம், 26 கொடுத்துருந்தோம். இப்போ நான் டிக் பண்ணது எல்லாமே ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பிசியில் போயிருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்ததுனால தான் நமக்கு இது மிஸ்ஸு. ஒருவேளை டபுள்ஸ் வராமல் வேறு நம்பர் எது வந்திருந்தாலும் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ வின்னிங் நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 6/9/2024 நிர்மல் 396 ட்ரா பண்ண கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர். வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் ஏ போர்டில் 1 வந்து 45 நாள், 3 வந்து 38 நாள், 6 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு 3ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பி போர்டில் 4 வந்து 12 நாள், 1 வந்து 11 நாள், 8 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 25 நாள், 4 வந்து 17 நாள், 9 வந்து 11 நாள், 0 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 4ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் 83, 89, 84, 48, 38, 39, 34, 43, 93, 98, 94, 49, 80, 08ன்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா 89, 98, 84, 48, 39, 93, 34, 43 கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய எண்களும் ஒரே மாதிரி இருக்குதான்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. நமக்கு எப்படி எடுத்தாலும் இந்த 8 3 தான் நமக்கு கேமில் அதிகமாக கணக்கில் கிடைக்குது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். கெஸ்ஸில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் அது உள்ள வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு ஆல் போர்டில் 8 இருக்குதா இல்லை 3 இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. 9 4 தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ஸோ இது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு தொட்டு பிசிலே கொடுக்குற போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 9 4 எடுத்து நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 983, 938, 093, 089, 039, 098, 084, 034, 894, 048, 043, 849, 980, 908ன்னு எடுத்துக்கிறேன். இந்த ஃபார்மா 3 டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் பண்ணலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வந்து பார்த்து எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. அது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail. ஃப்ரெண்ட்ஸோட hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.